அறுகம்பையில இரவு நகர்வலம் செய்யக்க இந்த தம்பியை சந்திச்சேன். அவன் என் டிக்டாக் ஃபாலோவர். அவன் என்ன பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டான். அறுகம்பையில இந்த அலசறுக்க நீங்க கற்க வேணும்னு சொல்லி சொன்னாலோ இல்ல ஏதாவது உபகரணங்கள் வாடகைக்கு எடுக்கணும்னு சொல்லி சொன்னாலோ இந்த தம்பியை நீங்க நாடுங்கள். தம்பி, உன்னோட கடையின் பேரை மறந்து போனேன். இந்த காணொலியை பார்த்தா கீழே கொமெண்ட்ல போட்டு விடு. கடற்கரை பக்கம் போனாலே விருப்பமான சாப்பாடு வந்து மீன் தான். அதையும் வந்து அப்படியே முழு மீனா வாங்கி அதை கிரில் பண்ணி சாப்பிடுறது வந்து ஒரு பிடிச்ச ஒரு சாப்பாடு. ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்குள்ள போய் ஒரு பெரிய மீன் ஒன்றை காட்டினன். அதை பார்பெக்யூ ஸ்டைலில் கிரில் பண்ணி சோறு தக்காளி பழ சம்பலோட தந்தார்கள். உண்மையாவே நல்லா இருந்தது. 5000 ரூபா கட்டி தங்கின விடுதியில பெரிய ஒரு நீச்சல் குளம் ஒன்று இருந்தது. நீந்து கொண்டு போனா அப்பதான் தெரியும் எனக்கு இரவு முழுக்க நல்ல மழை பெய்திருக்கு. ஆனா எனக்கு தெரியாது. மழை பெய்து ஒன்று கேட்க என்னென்று நீச்சல் குளத்துல குளிக்கிறேன்ட்டு சரி என்று கடற்கரை ஓரமா நடப்பம் என்று ஒரு கன நேரம் ஒரு மணி நேரத்துக்கிட்ட நடந்து அவிடம் எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வந்து ஒரு கொஃபி ஒன்றை குடிச்சேன். நீங்க அறுகம்பைக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த அருகம்பையிலேருந்து நீங்க இந்த குமணா தேசிய பூங்காக்கு வந்து போகலாம். அதுக்கு அங்கால ஜாலம் இருக்கு. அதாவது இங்கே இருந்து போறது கிட்ட. நான் அதுக்கு போறதுக்கு பிளான் பண்ணி தான் இருந்தேன். ஆனா மழை காரணமா நான் போகல. அதுல பக்கத்திலேயே காலை உணவை முடிச்சுக்கொண்டு அப்படியே ஹோட்டல்ல போய் செக் அவுட் பண்ணிட்டு நான் பொத்துவில் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டேன். பொத்துவில்ல இருந்து கல்முனைக்கு பஸ் இருக்குது. அப்படியே கல்முனைக்கு வந்து கல்முனை டவுனையும் சுத்தி பார்த்துட்டு, கல்முனை வந்து ஒரு பெரிய டவுன் உண்டு. அங்க இருந்து வவுனியாக்கு நேர பஸ் இருக்குது. 3 மணிக்கு வெளிக்கிட்ட பஸ் இரவு வந்து சேரக்க 10 மணி வவுனியாக்கு. இந்த நெஸ்கஃபே பற்றி சொல்லி ஆகணும். நெஸ்கஃபே என்ற பேர்ல சீனி பானியா கரைச்சி ஊத்துறாங்க இங்க. திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறைன்னு சொல்லி கிழக்கு மாகாண பயணம் இனிதே முடிஞ்சது. இன்னும் ஒரு புதிய மாவட்டத்திலிருந்து நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.